ஊழலோடு கூட்டணி அமைத்த அமித்ஷா என்ற தலைப்பில் முரசொலி நாளேடு தீட்டியுள்ள தலையங்கத்தில் அதிமுகவுடன் சேர்ந்து ஆட்சி அமைக்கப் போகிறாராம் அமித்ஷா. இதனை சொல்வதற்கு அவருக்கு வெட்கமாக அவமானமாக இல்லையா? மோடியா லேடியா என்று கேட்டவர் jayalalitha. மறந்து போய்விட்டதா அமித்ஷா அவர்களுக்கு என்று கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. 2014 ஏப்ரல் 21 அன்று சென்னையில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் jayalalitha பேசியது நினைவில் இருக்கிறதா பாஜகவினருக்கு? ஒரு மாநிலம் வளர்ச்சி பெற்று இருக்கிறதா? அந்த வளர்ச்சி ஏழை எளிய நடுத்தர மக்களை சென்றடைந்து இருக்கிறதா? ஒடுக்கப்பட்ட மக்கள் வளர்ச்சி அடைந்திருக்கிறார்களா என்பதை தெளிவுபடுத்தும் கண்ணாடியாக விளங்குபவை மனிதவள குறியீடுகள். விளம்பர வளர்ச்சி எது என்பதையும் உண்மையான வளர்ச்சி எது என்பதையும் இந்த மனிதவள குறியீடுகள் தெளிவுபடுத்தும். குஜராத்தில் 16.6% மக்கள் வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளனர். ஆனால் தமிழ்நாட்டில் 11.3% மக்கள்தான் வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளனர். உயிருடன் பிறக்கும் 1000 குழந்தைகளில் ஒரு வயதை அடைவதற்குள் 38 குழந்தைகள் குஜராத்தில் இறந்து விடுகின்றன. ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு வயதை அடைவதற்குள் இறக்கும் குழந்தைகளின் எண்ணிக்கை 21 மட்டுமே. 1 லட்சம் குழந்தை பிறப்பில் தாய் இறப்பு விகிதம் குஜராத்தில் 122, தமிழ்நாட்டில் இது 90 தான். 2012-13 ஆண்டு குஜராத்தில் பெறப்பட்ட அந்நிய முதலீடு வெறும் 2676 கோடி ரூபாய். ஆனால் தமிழ்நாட்டில் பெறப்பட்டதோ 15,252 கோடி ரூபாய். கடந்த 10 ஆண்டுகளில் குஜராத்தில் மகளிருக்கு எதிரான குற்றங்கள் 65% அதிகரித்துள்ளன. தமிழ்நாட்டில் மகளிருக்கு எதிரான குற்றங்கள் 29% குறைந்துள்ளது. பொது விநியோக திட்டத்திலிருந்து உணவுப் பொருட்களை கள்ளச்சந்தையில் விற்பது குஜராத்தில் 63% ஆகும். இது தமிழ்நாட்டில் 4% தான். வாக்காளர்களே, இப்போது சொல்லுங்கள், சிறந்த நிர்வாகி யார்? குஜராத்தை சேர்ந்த மோடியா அல்லது தமிழ்நாட்டைச் சேர்ந்த இந்த லேடியா என்று கேட்டார் jayalalitha. மோடியை விட தனது ஆட்சிதான் சிறந்த ஆட்சி என்று சொன்னவர் மட்டுமல்ல, மோடியை அம்பலப்படுத்தி தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் அதிகம் பேசியவரும் jayalalitha தான். jayalalitha ஆட்சியை ஊழல் ஆட்சி என்று சொன்னவர்கள்தான் பிரதமர் மோடியும் அமைச்சர் அமித்ஷாவும் என்று முரசொலி சுட்டிக்காட்டியுள்ளது. 2016 சட்டமன்ற தேர்தலின் போது ஜெயலலிதாவுக்கு எதிராகத்தான் பிரதமர் மோடி பேசினார். பாஜகவுக்கு அனைவரும் வாக்களியுங்கள், ஒவ்வொரு முறையும் ஜெயலலிதாவிடம் கோபித்துக் கொண்டு கலைஞருக்கு வாக்களிப்பீர்கள் அல்லது கலைஞரிடம் கோபித்துக் கொண்டு ஜெயலலிதாவுக்கு வாக்களிப்பீர்கள். மாற்று சக்தி இல்லை. ஒரு முறை கிணற்றில் விழுந்தால் அடுத்த முறை ஏரியில் விழுவீர்கள். இப்போது பாஜக என்ற மாற்று சக்தி உங்களுக்கு கிடைத்துவிட்டது.
இப்போதைய அதிமுக ஆட்சியில் லஞ்ச லாவண்யம் தலைவிரித்தாடுகிறது. தமிழ்நாடே இதனால் பாதிக்கப்பட்டு விட்டது. லஞ்சம் வாங்குபவர்கள் கையில் ஆட்சி இருக்கிறது என்று jayalalithaa வை விமர்சித்து பேசினார் அன்றைய மோடி. இப்போது அதிமுக என்ற கிணற்றில் அவர்களே போய் விழுந்திருக்கிறார்கள். ஊழலோடு கைகோர்த்திருக்கிறார்கள் மோடியும் அமித்ஷாவும் என்று முரசொலி விளக்கியுள்ளது. 2016ஆம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாக இங்கே பரப்புரை செய்ய வந்த அமித்ஷா அதிமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று பேசினார். திருச்சியில் பேசிய அமித்ஷா jayalalithaa வை கடுமையாக தாக்கி பேசினார். இந்தியாவிலேயே ஊழல் மிகுந்த அரசாங்கம் jayalalithaa வின் அரசாங்கம் தான் என்றார். மே 16ஆம் தேதி நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஆட்சியை அகற்றுங்கள் என்று மக்களை கேட்டுக்கொள்கிறேன் என்று பேசினார். இப்போது ஊழலோடு கூட்டணி வைத்துள்ளார் அமித்ஷா. அதிமுக அரசு தமிழ்நாட்டுக்கு ஒன்றிய அரசு அறிவித்த பல்வேறு திட்டங்களை நிராகரித்தும் செயல்படுத்தாமலும் கிடப்பில் போட்டுள்ளது. இதனால் தமிழ்நாடு வளர்ச்சி காணாமல் ஊழல் மலிந்து காணப்படுகிறது. இந்த நிலையை மாற்ற வேண்டும் என்று பட்டுக்கோட்டையில் பேசினார் அமித்ஷா. இந்தியாவின் மிகவும் ஊழல் நிறைந்த jayalalithaa வின் அரசாங்கத்தை மக்கள் மாற்றி பாஜகவுக்கு ஒரு வாய்ப்பை வழங்க வேண்டும் என்று தான் போகும் இடமெல்லாம் பேசினார். இன்று ஊழலோடு கூட்டணி அமைத்துள்ளார் அமித்ஷா என்று முரசொலி குறிப்பிட்டுள்ளது. பழனிசாமி ஆண்டபோதும் நாட்டிலேயே ஊழல் மிகுந்த ஆட்சி தமிழ்நாட்டில்தான் நடக்கிறது என்று பேசியவர் அமித்ஷா. 9/7/2018 அன்று திருச்சியில் அளித்த பேட்டியில் அதிமுக தலைவர்கள் மீது நீதிமன்றங்களில் வழக்குகள் உள்ளன. அவை அரசியல் வழக்குகள் அல்ல, ஊழல் வழக்குகள். இவர்கள் ஆட்சிக்கு வரும் போதெல்லாம் ஊழல் செய்துள்ளனர். சொத்து குவிப்பு வழக்கு இருக்கிறது. இந்த ஊழல் காரணமாக தமிழ்நாடு வளர்ச்சி அடையவில்லை. அதிமுக அரசின் ஒத்துழைப்பு இல்லாததால் ஒன்றிய அரசின் திட்டங்கள் தமிழ்நாட்டு மக்களை சென்று சேரவில்லை. எய்ம்ஸ் மருத்துவமனை அமைப்பதில் கூட தமிழ்நாடு அரசு காலதாமதம் செய்கிறது என்று சொன்னார். இதே பழனிசாமி வீட்டில் விருந்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார் அமித்ஷா. அவமானமாக இல்லையா என்று முரசொலி நாளேடு வினவி உள்ளது.